Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசினுடைய முதல்வர் மருத்துவ காப்பீடு திட்டத்தில் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 5 லட்சம், ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு கொடுக்குறாங்க. அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் அவங்களால இலவசமாகவே மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்க முடியும். அதற்கான காப்பீடு திட்டத்தில் எப்படி சேர்றது, அந்த கார்டு, அந்த 22 டிஜிட் நம்பரை எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்குறது, அதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், அதை எப்படி அப்ளை நம்ம பண்ணணும், எங்கே போய் நம்ம அப்ரோச் பண்ணணுன்றதுக்கான முழு வீடியோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த காப்பீடு திட்டம் அப்படின்னா என்னன்னா, முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு நவீன மற்றும் மேம்படுத்தப்பட்ட மருத்துவ வசதிகளை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகள் மூலமாக கட்டணமில்லாமல் வழங்குவதற்காகவும் அனைவருக்கும் சுகாதார வசதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் தமிழக அரசால் தொடங்கப்பட்டு யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குங்களா, அந்த கம்பெனி மூலமாக இதை செயல்படுத்தி வராங்க. இதில் பயன்பெறுவதற்கு தேவையான தகுதி என்னன்னா, ஒரு எந்த குடும்பம் அப்ளை பண்ணுறாங்களோ அந்த குடும்பத்தின் அடிப்படையில் அந்த குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானமானது 1,20,000 அதுக்கு குறைவாக இருக்க வேண்டும். இது 2021 இந்த ஜிஓ நம்பர் பிரகாரம் தான் இதை வந்து அப்டேட் பண்ணி சொல்லியிருந்தாங்க. முன்னாடி 75,000 அந்த மாதிரி இருந்தது, இப்போ வந்து 1,20,000 மாற்றிட்டாங்க. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களோட விஏஓ கிராம நிர்வாக அலுவலரிடமிருந்து ஒரு வருமான சான்றிதழ் வாங்கி உங்களோட ரேஷன் கார்டு அண்டு ஆதார், எத்தனை பேர் அப்ளை பண்ணி எல்லாரோட ஆதார் கார்டு எடுத்துட்டு நீங்கள் உங்களோட கலெக்டர் ஆஃபீஸ் போனீங்கன்னா அங்கே அட்டை வழங்கும் மையத்தில் போயிட்டு நீங்கள் இதை விண்ணப்பம் செய்து மருத்துவ காப்பீடு அட்டையை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து குடும்பம் மற்றும் குடும்பத்தினருடைய தகுதி விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஒரு குடும்பம் அப்படின்னா என்னன்னா, அந்த தகுதியுடைய நபர் யாரோ அவருடைய மனைவி அல்லது அந்த லேடிஸ் பேரில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய கணவர், இவங்க தான் சட்டப்பூர்வமான கணவன் மனைவி, இவங்க யாரோ அவங்க வந்து அதுக்கு எலிஜிபிள். தகுதியுடைய நபரினுடைய குழந்தைகள், தகுதியுடைய நபர் யாரோ அவருடைய பெற்றோர்கள், இவர்கள் அனைவருமே வந்து இதற்கு தகுதியானவர்களா. ஒரு குடும்ப அட்டையில வந்து இவங்களோட பெயர் இருந்தால் இவங்க வந்து தகுதியானவர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். இதில் யாராச்சும் ஒருத்தர் பேர் குடும்ப அட்டையில் இல்லைனாலும் அவங்கள இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாது. இதை பதிவு செய்வதற்கான வழிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம நிர்வாக அலுவலர் வந்து நீங்கள் குடும்ப வருமான சான்றிதழை வந்து வாங்கணும். வாங்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, குடும்ப தலைவர் அல்லது குடும்ப உறுப்பினர் மற்றும் குடும்ப அட்டையினுடைய அசல் மற்றும் நகல் வருமான சான்றிதழையும் எடுத்துட்டு நீங்கள் மாவட்ட கியாஸ்க்கு வரணும். மாவட்ட கியாஸ்க்கு எங்கே இருக்கும்னா, அதான் அந்த மெஷின் அவங்க வச்சிருக்கவங்க எங்கே வந்து இதுக்கான கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருக்காங்களோ அது வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும். இந்த மாவட்ட கியாஸ்க் ஆப்ரேட்டர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் கொடுத்துருக்க ஆவணத்தெல்லாம் சரிபார்ப்பார். அதனோட அடிப்படை விவரம் மற்றும் கைரேகையை வந்து பதிவு செஞ்சுக்குவாங்க உடனே கம்ப்யூட்டரில். அவர் பெயரை வந்து இந்த திட்டத்தில் பதிவு செய்வார். குடும்ப அங்கத்தினருடைய, அதாவது குடும்பத்தில் எத்தனை பேர் நீங்கள் ரேஷன் கார்டில் சொல்லியிருக்கீங்களோ அவங்க எல்லாருடைய புகைப்படமும் ஃபுல்லாக வந்து எல்லா டேட்டாவும் அவங்க வந்து அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மின் அட்டை இ கார்டை வந்து வழங்கிடுவாங்க. அதாவது 22 டிஜிட் நம்பரை வந்து உங்களுக்கு வழங்கிடுவாங்க. ஸோ இந்த 22 டிஜிட் இலக்க எண் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கார்டு வரும். ஒருவேளை அந்த நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க, ஆனால் அட்டை வருவதற்கு முன்னவே உங்களுக்கு வந்து மருத்துவ சிகிச்சை தேவைப்படுதுன்னா இதை முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க, அடுத்து உடனே உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அந்த 22 இலக்க எண்ணை வைத்து நீங்கள் சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். அண்ட் குடும்ப தலைவரின் பெயரில் வழங்கப்படும் காப்பீடு அட்டை மூலம் குடும்ப அட்டையில் பெயர் இடம்பெற்றிருக்கும் அனைத்து நபர்களும் பயன் பெற முடியும். இதை வந்து நீங்கள் முக்கியமாக தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்ப படிவமானது இந்த ஃபார்மேட்டில் தான் இருக்கும். இதுதான் அந்த ஃபார்மேட்டு. இதுக்கான லிங்கே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கணும். இந்த லிங்க்கில் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபார்முடைய ஒரு நல்ல ஒரு பிரிண்ட் எடுக்கக்கூடிய PDF ஃபார்மேட்டானது உங்களுக்கு கிடைக்கும். அதில் நீங்கள் பிரிண்ட் எடுத்து அப்ளை பண்ணி நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு உதவி மையமும் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த டோல் ஃப்ரீ நம்பரில் நீங்கள் கால் பண்ணீங்கன்னா இந்த உதவி மையத்தில் 24 மணி நேரம் உங்ககிட்ட ஃப்ரீயாக பேச முடியும். உங்களால் உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கேட்க முடியும். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஃபுல் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த வெப்சைட் இருக்கு இல்லைங்களா, cmchistn.com, இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட் டேட்டா என்னெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அது எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதனோட லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களால் ஒரு மொத்த குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 5 லட்சம் வரை உங்களால் காப்பீடானது பெற முடியும். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோ. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்தது. இதை வந்து நீங்கள் தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் யாருக்கு எப்போ மருத்துவ தேவை தேவைப்படுதுன்னு தெரியாது. இதில் நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணுறதை வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மத்திய அரசினுடைய ஒரு ஸ்கீம் இருக்குது, அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததே இல்லைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க வீடியோஸையும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைப்படனாலும் இதுக்கு வேறு யாருக்காச்சும் தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அதுக்கு நம்ம முடிஞ்ச வரும் உடனடியாக பதில் உங்களுக்கு அளிச்சிருவோம். Thank you for வாட்சிங். நன்றி.